இரண்டாவது முறையாக அக்கினியிலே சுத்திகரிக்கப் போகிறார். சுத்திகரிப்பதற்கு முன்பதாக தம்முடைய ஜனங்களை, நோவாய் போல இருக்கக்கூடியவர்களை அழைத்து கொண்டு போய் அந்த பேழைக்குள் வைத்து, அந்த வாசஸ்தலத்தில் வைத்து, இந்த பூமியிலே மீண்டும் ஆயிரம் வருஷ அரசாட்சியை ஆண்டவர் தொடங்குவார் திருப்பி வந்து. இதுதான் தேவனுடைய திட்டம், அப்படி தான் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த பேழைக்குள்ளே போகிற ஜனங்களுக்கு என்ன தகுதி இருந்ததோ, கர்த்தர் எப்படி அவர்களை அழைத்தாரோ, மற்றவர்களுக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசமோ, அதே மாதிரி தான் கர்த்தர் நம்மை அழைத்து கொண்டு போவதற்கும் உள்ளதான வித்தியாசம். அப்படி கர்த்தர் வேறு பிரித்து கொண்டு வந்து வச்சிருக்கிற ஜனங்களை தம்மோடு கூட அழைத்து கொண்டு போக போகிறார். அப்படி நோவா காலத்தில் அந்த அழிவு வருவதற்கு முன்பதாக, அதை தான் உலகத்தின் முடிவுன்னு சொல்கிறாங்க. உலகத்தின் முடிவு வேறு, பூமியினுடைய முடிவு வேறு. பூமி என்றால் நம்ம இருக்கக்கூடிய இந்த பார்க்குற குளோப் அப்படின்னு சொல்லுவோம், எர்த் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சொல்லணும்னா இந்த உருண்டை நம்ம பார்க்குறது, இது என்னுடைய முடிவு வேறு. இதில் இருக்கக்கூடிய சிருஷ்டிப்புகள், அதுக்கு பேர் தான் உலகம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் ஆதியாகமம் சொல்லுகிறது, வெட்டாந்தரைக்கு கர்த்தர் பூமி என்று பெயரிட்டார். அந்த உருண்டைக்கு பேர் தான் பூமி. அதில் கர்த்தர் மூன்றாம் நாளிலிருந்து சிருஷ்டிப்புகளை உண்டாக்குகிறார். மூன்றாம் நாளிலே மரம் செடி கொடிகளை எல்லாவற்றையும் உண்டாக்குகிறார். நான்காம் நாளிலே சூரியன் சந்திரன், ஐந்தாம் நாளிலே மீன்கள் பறவைகள், ஆறாம் நாளிலே மிருகங்கள் மனுஷனை உண்டாக்குகிறார். இந்த கிரியேஷன்ஸுக்கு பேர் தான், சிருஷ்டிப்புகளுக்கு பேர் தான் உலகம். இப்போ உலகத்தின் முடிவு நோவா காலத்தில் எப்படி நடந்தது என்றால், இந்த பூமி அப்படியே தான் இருந்துச்சு. அதிலிருந்து சிருஷ்டிப்புகளுக்கு ஆண்டவர் ஒரு முடிவை கட்டிவிட்டு அதிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து மீண்டும் இதே பூமியில் சிருஷ்டிப்புகளை பலுகி பெருக பண்ணினார். அதற்கு விஞ்ஞானபூர்வமான ஆதாரங்களும் இருக்கிறது, நம்முடைய விவிலிய ஆதாரமும் இருக்கிறது. அதே மாதிரி தான் மீண்டுமாக நடைபெறும் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய காலத்திலும் நடைபெறும் என்று சொல்லப்படுகிறது இயேசு கிறிஸ்துவின் வருகையின் போது. அதற்கான அடையாளங்களைத்தான் சீஷர்கள் கேட்கிறார்கள். நோவா காலத்தில் கூட நிறைய அடையாளங்கள் இருந்துச்சு. நாம் அதை கொஞ்சம் தியானிச்சோம்னா தெரியும். நோவா காலத்திலும் கர்த்தர் அடையாளங்களை வைத்திருந்தார். அதே போல தான் கர்த்தர் இப்பையும் அடையாளங்களை வைத்திருக்கிறார். சீஷர்கள் வந்து கேட்குறாங்க, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்னவென்று கேட்கிறார். அநேக அடையாளங்களை ஆண்டவர் சொல்லிக்கொண்டே வருகிறார். எல்லா அடையாளங்களையும் நாம் இப்பொழுது பார்ப்பதற்கான சமயம் இல்லை. இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், இது ரெண்டாம் நாள் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த இப்போ இருக்க நாம் இந்த காலகட்டத்தில் 2021-22 கடந்த வருஷமும் இந்த வருஷத்துக்கு பிறகு நடக்க போகிற நடக்கிற மிக முக்கியமான வேதாகமத்தில் சொல்லப்பட்ட அடையாளங்கள் என்னென்ன என்பதைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அவருடைய வருகைக்கான அடையாளமும் உலகத்தின் முடிவுக்கான அடையாளமும் ரெண்டும் கேட்குறாங்க அங்கே. அந்த ரெண்டைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நாம் இன்றைக்கி இரண்டாம் நாளிலே நாம் ஜெபம் பண்ணி முடிக்க போகிறோம். முதலாவதாக அவருடைய வருகைக்கான அடையாளம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த 4வது வசனத்திலிருந்து 8வது வசனம் வரைக்கும் 7 அடையாளங்களை இயேசு சொல்லுகிறார்.
அநேகர் என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி வருவார்கள். ரெண்டாவது, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். மூன்றாவது, ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும். நான்காவது, ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும். ஐந்தாவது, பஞ்சங்களும். ஆறாவது, கொள்ளை நோயும். ஏழாவது, பூமி அதிர்ச்சியும் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. ஸோ 7 அடையாளங்களை சொல்லுகிறார். அதில் சில அடையாளங்களை நாம் ஏற்கனவே கடந்து போய்விட்டோம். இதோடைய மிக முக்கியமான இன்னொரு பகுதி, இதே சம்பவத்தை வெளிப்படுத்தின விசேஷத்தில் 6ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் முத்திரைகளாக சொல்லுகிறார். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முத்திரை. பிள்ளைகளை கொஞ்சம் பிடிங்க பார்ப்போம். பிள்ளைகளை உட்கார வைங்க. அவங்கவுங்க பிள்ளைகளை அவங்கவுங்க பிடிங்க போதும். சரி, ரைட். இல்லைன்னா ஒரு சண்டே கிளாஸ் மாதிரி வெளியே வச்சுட்டிங்கன்னா நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கும் நீங்கள் பாடம் எடுத்த மாதிரி இருக்கும். சண்டே கிளாஸ் டீச்சர் யாராவது இருந்திருக்கீங்களா இங்கே? Any Sunday class teacher? Anybody? மேலே டிவி இருக்கா? நீங்கள் அங்கே பார்த்துக்கிட்டே கூட பாடம் நடத்தலாம். பிள்ளைகள்லாம் நீங்கள் இவங்ககிட்ட அனுப்பி விடுங்க, திருப்பி பத்திரமா கொடுத்துருவோம். Don't worry. சின்ன பிள்ளைகளை வச்சுருக்கவங்களாம் அனுப்பி விடுங்க பார்ப்போம். சண்டே கிளாஸ் அவங்களுக்கும் ஒரு பாடம் எடுத்த மாதிரி இருக்கும், நீங்களும் நிம்மதியாக செய்தி கேட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளோ பிள்ளை இருந்துச்சு, இப்போ ஒன்றுத்தையும் காணும். பதுக்கிட்டீங்களா? தயவு செய்து கொஞ்சம் அனுப்பி விடுங்க பார்ப்போம். வாலண்டியர்ஸ் இருக்கீங்களா? யார் அப்பா அம்மா கையில் இப்போ சின்ன பிள்ளை இருந்தாலும் பிடிங்கி கொடுத்துருங்க பார்ப்போம். கொஞ்சம் வேகமாக, 5 நிமிஷம் தான் டைம் இருக்குது நமக்கு. இதெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே ஆர்கனைஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். சவுண்டு போடாமல், சத்தம் போடாமல். சரி, 13 வயதுக்கு கீழே இருக்கிற பிள்ளைகளை நீங்கள் தைரியமாக அனுப்பலாம். 13 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இங்கே இருங்க. டீன்ஸ் எல்லாம் இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? ரைட். சின்ன பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறதுக்கு நீங்களும் போகலாம். யாராவது இங்கே தூக்கம் வருது அப்படின்றவங்க கூட நீங்கள் போய் அங்கே உதவி செய்யலாம். ரைட், அவ்வளோதானா?
ரைட். இனி ஒரு காலம் எழுந்திருக்காதிருப்பீர்களாக. நேற்றுலேருந்து இந்த பிரச்சனை போயிட்டே இருக்குது. சரி, ரைட். அப்போது அந்த 4வது வசனத்திலிருந்து 8வது வசனம் வரைக்கும் வருகைக்கான அடையாளங்களை ஆண்டவர் சொல்லிக்கிட்டே வர்றாரு. அதனுடைய இன்னொரு பகுதி, அதனுடைய விளக்கத்தை 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் முத்திரைகளாக ஆண்டவர் சொல்கிறார். 6 முத்திரைகள் இருக்குது. இந்த 6 முத்திரைகளும் இங்கே இருக்கிற 7 அடையாளங்களுக்கு அங்கே இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த 7 அடையாளம் அந்த இருக்கும், வரிசை கிரமமாக இருக்கும் அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா. இப்போ நாம் இது வரைக்கும் கடந்து போயிருக்கிறதெல்லாம் ஒரு சில இதெல்லாம் கடந்துட்டோம், அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ சமீபத்தில் எதை கடந்தோம் அப்படின்னா கொள்ளை நோயை நம்ம கடந்திருக்கிறோம். அந்த இடத்துல மத்திய 24 அவர் சொல்கிறார் இல்லையா, கொள்ளை நோய்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதே காரியம் 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் 2வது குதிரையில் இருக்கும். பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக பூமியிலிருந்து சமாதானத்தை எடுத்து போடும்படியான அதிகாரம் அதற்கு கொடுக்கப்பட்டது. ஒரு பெரிய பட்டயமும் கொடுக்கப்பட்டது. அந்த பட்டயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 நாளாகமத்தின் புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது தெளிவாக இருக்கிறது, கொள்ளை நோயாகிய பட்டயம் அப்படின்னு இருக்குது. அதுதான் நாம் இப்போ கடந்து போனோம், உலகளாவிய மிகப்பெரியது. அதுக்கு முன்னாடி உள்ள முதலாவது முத்திரையை 2012 நாம் கடந்து போனோம். இது முத்திரைகளினுடைய காலம். இப்போ நாம் அதை தான் கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ அடுத்து வரப்போகிற மிக முக்கியமானது என்ன? வருகைக்கான அடையாளத்தை பார்க்குறோம். அடுத்து வரக்கூடிய மிக முக்கியமான அடையாளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், கொள்ளை நோய்க்கு அப்புறம் பஞ்சங்கள் தான் இருக்கிறதுலேயே அடுத்து வரப்போகிறது. இது நாங்கள் இப்போ சொல்லலை, இப்போ ஆரம்பித்ததுனால சொல்லலை, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வேதத்தில் இருக்குது. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் கொள்ளை நோய்க்கு அப்புறம். ஏன்னா 2வது குதிரைக்கு அப்புறம் 3வது குதிரை கருப்பு கலர் குதிரைன்னு இருக்கும். அது ஒரு தராசை பிடித்திருந்தான், அதில் மேல் ஏறி இருந்தவன் தராசை பிடித்திருந்தான். ஒரு படி கோதுமை ஒரு பணத்திற்கென்றும் 3 படி வார்கோதுமை ஒரு பணத்திற்கும் என்றும் எண்ணெயும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் சொல்ல கேட்டேன். அது அங்கே இருக்கும். நீங்கள் 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் நீங்கள் வாசிக்க முடியும். ஸோ இப்போ அடுத்து வரக்கூடியது மிகப்பெரியது பஞ்சம் அப்படின்னு சொல்லி. இந்த கொள்ளை நோய் கொரோனா போய்கொண்டிருக்கிற காலகட்டத்திலேயே 2011 நவம்பர்லேயே இதற்கான அறிகுறிகள் ஆரம்பித்து விட்டது. அப்போவே இதை பற்றி ஆண்டவர் நிறைய காரியங்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார். அதற்கு முன்பதாகவும் இதை குறித்து பேசிக்கொண்டே இருந்தோம். இப்போ 2011 அஃபீஷியலாக பஞ்சம் தொடங்கிவிட்டது. அஃபீஷியல் பஞ்சனா என்ன? அது என்ன அஃபீஷியல் பஞ்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், விசுவாசிகள் கவனிங்கள், இதுக்கப்புறம் நீங்கள் சந்திக்க போகிறது இந்த கொரோனாவானது நடுவில் வந்து அந்த வேரியண்ட் ஆகும், இந்த வேரியண்ட் ஆகும், அப்படி ஆகும், இப்படி ஆகும்னு நிறைய சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் இப்போ ஆகாது, இதுக்கப்புறம் வரும். இந்த கொரோனா வந்து ஒரு சாம்பிள் தான், நமக்கு வந்து அவங்க பண்ணி பார்த்ததான ஒரு சாம்பிள். இந்த கொரோனாவை வந்து அது வந்து ஒரு வைரஸ், அவ்வளோதான். இதை வந்து பயோவாராக மாற்றுவாங்க. பயோவாரம்னா எப்படின்னா, இதுக்கப்புறம் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இதை குண்டாக மாற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாட்டில் போய் இந்த குண்டை போட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அதை வெடித்து நெருப்பு வந்து எரிஞ்சு மரம் செடி கொடியெல்லாம் சேதம், புகை வந்து கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் கிடையாது.
குண்டு போட்டாங்கன்னா அந்த ஊரில் இந்த கொள்ளை நோய் வந்து ஜனங்கள் பாதிக்கப்படுவார்கள், அவ்வளோதான். எப்படி சொல்கிறீங்கன்னா, இதுக்கு முன்னாடியே பைபிளில் சொன்ன விஷயந்தான். அது அப்படியே நம்ம கொரோனா காலத்தில் நிறைவேறிச்சு நீங்கள் பார்க்கலாம். ஆனால் கொரோனா காலத்தில் வந்தது வந்து சாம்பிள், இனிமேட்டு தான் வரப்போது. நான் இப்போ சொல்கிற விஷயம் பைபிளில் உள்ள விஷயம். வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்கள் பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்கள்.
பூமியின் புல்லையும் பசுமையான எந்த பூண்டையும்
பூமியின் புல்லையும் பசுமையான எந்த பூண்டையும் எந்த மரத்தையும் சேதப்படுத்தாமல் தேவனுடைய முத்திரையை பெறாத மனுஷரை மாத்திரம்,
எந்த மரத்தையும் சேதப்படுத்தாமல் தங்கள் நெற்றிகளில் தேவனுடைய முத்திரையை தரித்திராத மனுபுத்திரர் மாத்திரம் சேதப்படுத்த அவைகளுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது.
நல்லா கவனிச்சு பாருங்க, பசுமையான எந்த புல்லையும் பூண்டையும் மரத்தையும் சேதப்படுத்தாமல் மனுஷரை மாத்திரம் சேதப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். இப்போ நீங்கள் கொரோனாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுதான் இருக்கிறதுலையே நல்ல சாம்பிள். அதுக்கு எதுவும் பாதிக்கப்படலை. இன்னும் சொல்ல போனால் இயற்கை வந்து அதில் வந்து நல்லா புதுப்பிக்கப்பட்டுருச்சு, இன்னும் சொல்ல சுத்திகரிக்கப்பட்டுருச்சு. காற்று சுத்தமாயிருச்சு லாக்டவுனில், தண்ணி சுத்தமாயிருச்சாமா, ஓசோன் லேயர்லாம் மீண்டும் கூடி வர தொடங்குச்சாமா, எல்லாமே சுத்திகரிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட ஒன்று எதுன்னு கேட்டிங்கன்னா மனுஷன் மாத்திரம், மனிதர்களை மாத்திரம் சேதப்படுத்த அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி பைபிளில் இருக்குது. இப்போ அதனுடைய சாம்பிளை நம்ம பார்த்துருக்கிறோம். இனி அடுத்த மூன்றாம் உலக யுத்தமோ அடுத்து யுத்தங்கள் வரும்போது கண்டிப்பாக ஒரு யுத்தம் ஒன்று வரும். வேதத்தில் சொல்லப்பட்ட யுத்தம் வரும். கொள்ளை நோய் வந்திருக்குது, அடுத்து பஞ்சம் வரும், பஞ்சத்துக்கு அடுத்து தான் யுத்தம் வரும். இப்போ இந்த கொள்ளை நோயினுடைய ஆதிக்கம் அடுத்து பயோவாராக மாறும்போது, அடுத்து மூன்றாம் உலக யுத்தமோ ஏதோ ஒன்று வரும்போது அதில் இதை குண்டாக யூஸ் பண்ணாங்கன்னா போதும். இந்த 9/4 இது வருகைக்கு பின்னாடி நடக்க வேண்டிய ஒரு சம்பவம். இது 100% நிறைவேறும். கர்த்தர் சொன்னபடியே துல்லியமாய் நிறைவேறும். அப்போ நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கர்த்தர் சொன்ன அடையாளங்கள் எல்லாம் நம் காலத்தில் நிறைவேறி கொண்டிருக்கிறது. நம்ம ஒவ்வொன்றா கிராஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஆனால் நம்ம கிராஸ் பண்ணுறோங்கிற உணர்வு மட்டும்தான் நமக்கு இல்லை. இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி இந்த 9/4 படி ஒரு அடையாளம் நடக்குது. 9/4 அல்ல, அதனுடைய அடையாளம் நடக்குது. ஆனால் நமக்கு அந்த உணர்வு இல்லை. நோவா காலத்து ஜனங்களுக்கு இருந்த ஒரே ஒரு பிரச்சனை என்ன? அவங்களுக்குள்ள பாவம் இருந்தது. அந்த பாவத்தை விட மேலான ஒரு காரியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளம் வந்து வாரிக்கொண்டு போகும் அளவும் அவர்கள் உணராதிருந்தார்கள்னு இருக்குது. அதுதான் அவங்ககிட்ட இருக்கிற பிரச்சனை. பாவம் எல்லா காலத்திலும் மனுஷங்கிட்ட இருக்கு. அதை உணர்த்தும் போது உணரணும். சாமுவேல் வந்து சவுலுக்கு சொல்லும் போது சவுலுக்கு உணர்வு வரல, வாக்குவாதம் தான் வருது. கழுத பிலேயாமுக்கு உணர்த்தும் போது பிலேயாமுக்கு உணர்வு வரல, கோபம் தான் வருது. நிறைய பேருக்கு அதை உணர்த்தும் போது கோபம் வர மாட்டேங்குது. சாரி, கோபம் தான் வருது, அந்த உணர்வு வர மாட்டேங்குது. எதுக்காக இதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இன்றைக்கி நமக்கும் அதே பிரச்சனை தான் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது சொல்கிறவங்க மேலே கோபம் வேணால் வருதே ஒழிய, எரேமியா வந்து நேபுகாத்நேச்சார் வந்து இதை பிடிப்பார், இந்த எருசலேம் மண்மேடாகி போகும். 26ஆம் அதிகாரம் எரேமியாவில் இருக்குது. மண்மேடாகி போகும், தேவனுடைய ஆலயம் சீலோவை போலவும் எருசலேம் மண்மேடுகளாகி போகும் என்று சொல்லும்போது அந்த தீர்க்க தரிசனத்தை அவர்கள் வெறுக்கிறார்கள். எரேமியாவை பிடித்து அடித்து காவல் கிணறுல போடுகிறார்கள். இன்றைக்கும் அதே மனநிலை தான். ஒரு காரியத்தை சொல்லும்போது உணர்வு இல்லாத இருதயம், சொல்கிறவங்க மேலே தான் கோபம் வருது, அதுதான் அவங்களுக்கு வருதே ஒழிய மற்றபடி உணர்வு வர மாட்டேங்குது. கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ நம்ம கொள்ளை நோயினுடைய காலத்தை கடந்து போய் கொண்டிருக்கிறோம், கடந்து போயிட்டோம். அப்போவே சொன்னோம், இனி கொரோனா மெல்ல மெல்ல நம்ம கூட வாழ பழகிறோம். கொரோனா இல்லாமல் போகாது, வாழ பழகிறோம். அதுக்கப்புறம் நம்ம கூட ஒரு டைஃபாய்டு மாதிரி, மலேரியா மாதிரி, டெங்கு மாதிரி அதுவும் இருக்கும். அதுவும் கொஞ்சம் நாளைக்கு நம்ம கூட வாழ்ந்துட்டு போயிடும். ஆனால் அடுத்து வரக்கூடிய மிக முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பஞ்சங்கள். 2011 நவம்பர் மாதம் அஃபீஷியலாக பஞ்சம் ஆரம்பித்தது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐநா சபையில் ஒரு அறிக்கை வெளியிட்டார்கள். அவங்க சொன்னாங்க, பருவநிலை மாற்றத்தின் காரணமாக பூமியில் பஞ்சங்கள் அதிகரிக்க தொடங்கும், அதில் முதலாவது பஞ்சம் அஃபீஷியலாக ஆரம்பித்து விட்டது அப்படின்னு சொல்லி ஒரு நாட்டை குறித்து அறிவிப்பு கொடுத்தார்கள். எந்த நாட்டை குறித்து அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மடகஸ்காருங்கிற பகுதியை குறித்து தான் கொடுத்தார்கள். இந்த மடகஸ்கார் அப்படிங்கிற பகுதி தான் உலகத்திலேயே பருவநிலை மாற்றத்தின் மூலமாக ஏற்பட்ட விளைவின் விளைவாக ஒரு பஞ்சமாக நாடு முழுக்க மாறியது. மழை பொய்த்து போனது, விவசாயம் இல்லை, ஜனங்களுக்கு வழி இல்லை. கடைசியில் ஜனங்க இப்போ ஒரு 6 மாதமாக எதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இந்த மரத்தில், இந்த செடியில் அங்கங்கே இருக்கக்கூடியதான பூச்சிகளை பிடித்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். இது இப்போ நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இது வந்து ஐநாவுடைய ரிப்போர்ட், அவங்க கொடுத்துருக்கிறதான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு. பஞ்சம் ஆரம்பித்து விட்டது பூமியில், இந்த பஞ்சம் இனி அதிகரித்து கொண்டே தான் போகும், இனி இது குறைவுபடாது, இனி ஒவ்வொரு நாடாக மாறும் என்று 2011 அவர்கள் சொன்னார்கள். அதனுடைய உச்சம் இப்போது நாம் அடைய தொடங்கி விட்டோம். இப்போ நாம் அதை கிராஸ் பண்ணிட்டு இப்போ முதல் லெவல்லேருந்து ரெண்டாவது லெவலுக்கு போயிட்டுருக்கு. அதுக்கு அடுத்து ஹைத்தி தீவு, இவங்கெல்லாம் இப்போ வந்து மண்ணை சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. விளைவு என்னென்னா, மண்ணை எடுத்து தண்ணியில் குழச்சி ஒரு களிமண்ணை போல் அந்த ஒரு காரியத்தை செய்து அவங்களுக்கு அங்கே எதுக்கும் வழி இல்லை. கேஸ், இப்போ நம்ம கேஸோடைய விலை 1100 1000 ரூபா கிட்ட போகுது இல்லையா? இப்போ ஸ்ரீலங்காவில் போகும்போது அவங்களுக்குலாம் 2000 3000 ரூபாய்க்கு மேலே கேஸ் போயிடுச்சு. ஸோ அப்போ கேஸ் வாங்கக்கூடிய நிலைமை பெரும்பாலும் குறைஞ்சிக்கிட்டே போகுது. அப்போ என்ன பண்ணுவாங்க? விறகு. அதுக்கப்புறம் விறகு இல்லைன்னா என்ன பண்ணுறாங்க? இவங்க தான் இவங்க ஊரில் விறகுக்கு கூட வழி இல்லாமல் வெயிலில் காய வச்சு சாப்பிடக்கூடிய நிலைமையில் இருக்குது. இது அவர்கள் செய்யக்கூடியதான, இது ஹைத்தி போன்ற பகுதிகளில் நடைபெறக்கூடியதான பஞ்சம். இது ஆரம்ப நிலையில் இருந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு இதை குறித்து 6 மாசமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நாங்கள் கொரோனா பற்றி பேசுகிறதே நிறுத்திட்டோம். அடுத்த குதிரைக்கு வழிவகை செய்யப்பட்டாகி விட்டது. அடுத்த அழிவை நோக்கி பஞ்சம், உலகம் பஞ்சத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இதுதான் அடுத்து அவங்க செய்யக்கூடியது மிக வரப்போகிற நிலைமை பஞ்சம். இப்போ அந்த பஞ்சத்தினுடைய உச்சம் அதிகரிக்க அதிகரிக்க ஒவ்வொரு நாடுகளாக பாதிக்கப்பட தொடங்குது. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. முக்கியமான காரணம் பருவநிலை மாற்றம். அதை பற்றி நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இப்போ இயேசுகிட்ட 2 கேள்வி கேட்டாங்க இல்லையா, உலகத்தின் முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும் அடையாளம் என்னன்னு. இது வருகைக்கான அடையாளம், உலகத்தின் முடிவுக்கான அடையாளம் தான் பருவநிலை மாற்றம். இப்போ நம்ம அதை பற்றியும் பின்னாடி பார்ப்போம். இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி கர்த்தர் சொன்னபடி பஞ்சங்கள் உச்சத்துக்கு போக தொடங்கிருச்சு. இப்போ நம்ம அடுத்து ஸ்ரீலங்கா, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஆரம்பிக்கிற காலகட்டத்திலேருந்து சொல்லிகிட்டே வரோம், ஸ்ரீலங்கா மோசமான நிலைமைக்கு போகுது, ஜோமனனும். இப்போ அவங்க உச்ச நிலைக்கு போயிட்டே இருக்கிறாங்க. அரசாங்கங்கள் கவிழ்க்கப்படுகிற இடத்துக்கு போயிருச்சு. அதே நிலைமைக்கு பாகிஸ்தான் போயிருச்சு. ஒவ்வொரு நாடாக போயிட்டே இருக்குது, எல்லா நாடும் போகுது, ஒன்று அடுத்து அடுத்து அடுத்து. இப்போ எப்படி ஒரு கொள்ளை நோயானது உலகளாவிய கொள்ளை நோயாக வந்ததோ அதே மாதிரி பஞ்சமானது உலகளாவிய பஞ்சமாக மாறும். சாப்பாட்டு பஞ்சம் என்பது உலகளாவிய ஒரு பஞ்சமாக ஆல்மோஸ்ட் எல்லா நாடுகளும் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு. இப்போ நம்மளே எடுத்துக்கோங்களேன், நம்மளே எந்த நிலைமைக்கு போயிட்டே இருக்கிறோம், ஒவ்வொன்றத்தினுடைய விலைவாசி எங்கேயோ போயிட்டு இருக்குது பாருங்க. இதனுடைய உச்ச நிலையை நாம் அடைவோம். எல்லா நாடும் அடையும், நம்ம நாடும் அடையணும்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, எக்கனாமிஸ்ட் எல்லாம் சொல்கிறாங்க, எல்லாம் அந்த நிலைமைக்கு போயிட்டே இருக்கும். அப்படி போக போக பஞ்சம் பூமி முழுக்க வரும். இதுதான் மூன்றாவது குதிரைக்கான அடையாளம், இயேசு சொன்ன பஞ்சத்தின் அடையாளம்.